இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சகரியா அதிகாரம் 2 வசனம் 8. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்மை தொடுகிறவன் தேவனுடைய கண்மணியை தொடுகிறான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய ஊழியத்துக்கு விரோதமாய் எவ்வளோ நபர்கள் இந்த பகுதியில் செயல்பட்டார்கள். பிரியமானவர்களே, ஒரே ஒரு சம்பவத்தை உங்களோடு கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஒரு தடவை ஒரு மீட்டிங் நடத்தி கொண்டிருக்கும் போது, ஒரு வீட்டில் வைத்து ஒரு மீட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறோம். என்னுடைய மாமனார் தலைமை போதகராக இருக்கிறாங்க. அவர்கள் ஒரு பக்கம் அமர்ந்திருக்கிறாங்க. பிரியமானவர்களே, நாங்கள் எல்லாரும் கர்த்தரை பாடி மகிமைப்படுத்தி ஆராதித்து கொண்டிருக்கும் போது ஊழியத்துக்கு விரோதமாய் செயல்பட்ட ஒரு நபர் பயங்கரமான ஒரு கற்களை எடுத்து உள்ள அந்த ரூம்குள்ள எறிந்தான். ஆண்டவருடைய பெரிதான கிருபை, யாருக்கும் ஒரு சேதம் அணுகாதபடி கர்த்தர் பாதுகாத்தார். பிரியமானவர்களே, பயங்கரமான கெட்ட வார்த்தை, பயங்கரமான தூஷணமான வார்த்தைகள், ஆனாலும் கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருந்தது. தொடர்ந்து காலப்போக்கில் இப்படியாய் ஊழியத்துக்கு விரோதமாய் செயல்பட்ட அந்த நபருடைய குடும்பத்தை நம்ம பார்க்கும்போது ஆண்டவருடைய கரம் அந்த குடும்பத்துல வெளிப்பட்டது. பிரியமானவர்களே, தொடர்ந்து அந்த மனிதரால நிற்க முடியாத சூழ்நிலை. காரணம், நம்மை தொடுகிறவன் ஆண்டவருடைய கண்மணியை தொடுகிறானாம். நமக்கு விரோதமாய் யார் எழும்பினாலும் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். நமக்காக அவர் கிரியை செய்வார். பிரியமானவர்களே, உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். ஒருவரும் உங்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. தேவ சமூகத்தில் காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒரு நபரும் ஒரு தீங்கும் செய்ய முடியாது. கர்த்தர் துணையாக நிற்கிறார். கர்த்தர் கிரியை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துருக்களுடைய சதி திட்டங்கள் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாவதாக. கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். ஏசப்பா உங்க கூட இருக்கிறார். பயப்படாமல் இருங்க. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.